வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை அறிக்கையும் மீனவர்களுக்கான காற்று பற்றிய அறிவிப்போம். காற்று பற்றிய எச்சரிக்கை என்பதை விட கடல் அலை எழுச்சி மற்றும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையில நேற்றைக்கு பல்வேறு பகுதிகளில் இடிமழை. நம்ம ஏற்கனவே தெற்காசியாவில் தென்கிழக்காசியாவில் கார்பன் வாயு அதிகமாக குவிக்கிறது. இந்த ஆண்டு கோடையில் பெய்யக்கூடிய மழை அது இந்தியாவில் பருவமழை தொடங்கும் வரைக்கும் கொடுக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஜூலை பத்தில் பருவமழை தொடங்கும், கேரளாவில் ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியில் பருவமழை தொடங்கும். இந்த இடைப்பட்ட காலத்தில் வட இந்தியாவிலெல்லாம் அதிகமான கோடை இடி மழை இருக்கும், கோடை இடி இருக்கும். நம்ம மா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மே மாதம் ஒரு கோடை மழை, இலங்கைக்கும் மே மாதம் அதிகமான கோடை. இந்த கோடையில் கார்பன் மாசு தூசு எல்லாமே குவிக்கிற காரணத்தினால மின்தூண்டல் அதிகமாக இருக்கும் என்பதன் காரணமாகவும், கடல் வெப்பம் அதிகரித்திருக்கிற காரணத்தினால வெப்ப குளிர்காற்று இரு காற்று இணைவு என்பது மின் தூண்டலை அதிகப்படுத்தும் என்பதனால, அது அதிகமான சூடு காற்று அதிகமான குளிர்காற்று ரெண்டும் இணையும் பொழுது மின் தூண்டல் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ரேடாரில் நீங்கள் பார்த்தாலே படபடன்னு வெடிக்கும். ஆகவே இலங்கையிலே நேற்றைக்கு கடுமையான இடியுடன் கூடிய மழை, மழையை காட்டிலும் இடி அதிகமாக இருந்துச்சு. இன்று அதிகாலை இந்த காலை பொழுது வரைக்கும் கூட, இந்த பொழுது விடியக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் கூட இலங்கையில ஒரு சில இடங்கள்ல மழை தொடங்கிட்டு இருக்கு, தொடர்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக புத்தளம் மற்றும் கொழும்பு இந்த இடைப்பட்ட பகுதியில் மழை இந்த அதிகாலை நேரத்திலேயே, புத்தளம்னா புத்தளம் இருக்காது, புத்தளத்தை ஒட்டி உள்ள பகுதிகள் புத்தளம் கூட இருக்கலாம். ஏன்னா அவ்வளவு ஷார்ப்பாக நான் வந்து பார்த்து சொல்லலை. அதாவது இலங்கையோட மேற்கு கரைக்கும் மழை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு இலங்கையோட தெற்கு பகுதி, அதாவது சரியா சொல்ல போனா திரிகோணமலையிலிருந்து காலி வரைக்கும் உள்ள பகுதிகள், திரிகோணமலை, அம்பாறை, கல்முனை, ஹம்மந்தோட்டா, காலி, கோட்டை, அப்படியே புத்தளம் வரைக்கும் உள்ள பகுதி, உள்ளே அனுராதபுரம் மற்றும் கண்டி, எல்லா பகுதிக்கும் தெற்கு பகுதி இடி மழை பொழிவு இன்றைக்கும் உண்டு. மதியத்திற்கு மேல் கடுமையான இடியுடன் கூடிய மழை பொழிவு இன்றைக்கு இருக்கும். இதுல இலங்கையோட கிழக்கு கரையோரமும் தெற்கு கரையோரமும் தென்மேற்கு கரையோரமும் கூடுதலாக இருக்கும். மத்திய தெற்கு பகுதியும் மலைப்பகுதியும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் நாளையிலிருந்து பரவலாகும். தமிழர் பகுதிகளாம் திரிகோணமலை வரைக்கும் தான் மழைப்பொழிவு இன்றைக்கு முன்னேறும். ஆனால் நாளைக்கு திரிகோணமலைக்கு வடக்கே முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார், கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கும் நாளைய மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். நாளைய மறுதினம் கூடுதல் பரப்பில் பிடிக்கும். இப்ப கூட இலங்கையோட வடக்கு முனை மேகமூட்டத்துடன் காணப்படும். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டோட புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்ட கரையோரத்தில் இடிமழை பொழிவு இருக்கிறது. குறிப்பாக மணமேல் குடிக்கும் அதிராமப்பட்டினம் பகுதியில் இப்பொழுது வலுவான இடிமழை பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இலங்கையில் மேகம் சூழ்ந்து காணப்படலாம். ஆனால் அது இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. மேகமூட்டத்தை கொடுக்கலாம், தூறலை கொடுக்கலாம், இதுதான் வாய்ப்பு. ஆனால் இன்றைக்கு மதியத்திற்கு மேல் இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதி இடிமழை பொழிவை கொடுத்து நாளையிலிருந்து தமிழர் பகுதிகளுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்க தொடங்கும். இந்த மழைப்பொழிவு அதாவது இன்று ஒன்பது ஒன்பதை விட பத்து பதினொன்று கூடுதல் பரப்பிலே கொடுத்து பனிரெண்டு பதிமூன்றிலே மேலும் கூடுதல் பரப்பில் கொடுக்கும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலே காற்று சுழற்சி அமையப் போகிறது பதிமூன்றாம் தேதியிலிருந்து. குறிப்பாக இலங்கையை மையமாக வைத்து அமையப்போகிற அந்த காற்று சுழற்சி அது இலங்கைக்கு தெற்கு புறமோ அல்லது மன்னார் வளைகுடா வழியாகவோ இலங்கையின் மீதோ அமைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இருபதாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்க போகிறது. கோடையில் ஒரு மழைக்காலம் தான் இலங்கைக்கும். இலங்கைக்கும் கோடையில் ஒரு மழைக்காலம், அக்னி காலத்தில் ஒரு மழை மாரி காலம், அக்னி மாரியாக போகிறது. ஆக வெப்பம் விலகப் போகிறது. கண்டிப்பாக நூறு டிகிரிக்கு கீழ் வெப்பம் இலங்கைக்கு தணிந்துவிடும். இன்றைக்கு நாளைக்கு வேணா கொஞ்சம் வெப்பம் அதிகமாகி இடிமழை கொடுத்தாலும் காற்று சுழற்சி உருவானதும் குளிர்ந்துவிடும் இலங்கை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரித்து நாளையிலிருந்து தமிழர் பகுதிகளுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் அதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவு பரவலாகி இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவாக காற்று சுழற்சி மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் கோடை மழை மாலை இரவிலே கொடுக்கும். காற்று சுழற்சி வரப்போகிற காரணத்தினால் அது காலை மதிய மாலை என்று எந்த நேரத்திலையும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரக்கூடிய பனிரெண்டாம் தேதிக்கு மேல் அமைய இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிறேன். முடிந்துவிட்டது. அடுத்தபடியாக மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை.
ஆக இன்றைக்கு பெரிய அளவிலே கடலில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் அலை எழுச்சி மட்டும் இருக்கும். அது மீனவர்கள் அறிந்ததுதான். மீனவர்கள் கடலோடு வாழ்ந்த வாழ்ந்த அனுபவப்பட்டவர்கள் என்பதனால கடலிலே எங்கே நீரோட்டம் இருக்கும், நீரோட்டம் பார்த்து வலை விரிப்பதும் கடல் எழுச்சியை கண்டு அதை முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுவதும் அவர்கள் ஒரு பழக்கமாகவும் அனுபவபூர்வமாகவும் பெற்றிருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கையை வழங்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே காற்றோட போக்கு, நீரோட்டத்தோட போக்கு காரணமாக அலை எழுச்சி என்பது இன்றைக்கும் நாளைக்கும் ஏற்கனவே சில நாட்களாக இருக்கிறது. இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ராமேஸ்வரம் முதல் கொல்லங்கோடு வரைக்கும், கன்னியாகுமரி மாவட்டம் கேரள எல்லையோரம் கொல்லங்கோடு வரைக்கும், அதையும் தாண்டி விழுங்கம், பூவாறு மற்றும் கோவளம், திருவனந்தபுரம் வரைக்கும் கொடுத்தாலும் தமிழ்நாட்டிலே கொல்லங்கோடு முதல் ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி வரைக்கும் கடல் சீற்றம் இருக்கும். அலை எழுச்சி கூடுதலாக இருக்கும், நிசப்தமாக இருக்கும். திடீரென்று ஒரு அலை எழுச்சி திடீர் தாக்குதல் கொடுக்கும். ஆகவே கட்டுமரத்திலும் சரி, படகுகளில் பாய்மரங்களிலும் கடல்ல கூட பெருசா அலை எழுச்சி இருக்காது. அது கரை வரும்போதுதான் அலை எழுச்சி அதிகமாகும். கடலிலும் இருக்கும் அலை எழுச்சி, கடலிலே அதை நாம் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிலே இருக்கும். ஆனால் கடற்கரை ஓரத்தில் அப்படியே சுருண்டு விடும் என்பதனால அலை எழுச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஆக அலை எழுச்சி இருக்கும். அடுத்தபடியாக காற்றை பற்றிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி இலங்கை அருகே உருவாக போகிற காரணத்தினால அரபிக்கடல் காற்று, அதாவது கேரள கடலோரம் வழியாக லட்சத்தீவு பகுதியிலிருந்தும் கேரள கடற்கரையோர பகுதிகளிலிருந்தும் மாலத்தீவு பகுதியிலிருந்தும், அதாவது மேற்கு வடமேற்கு பகுதியிலிருந்து குமரி கடற்பகுதியை நோக்கியும் அதனை ஒட்டி இலங்கை கடற்பகுதியை நோக்கியும், சரியாக சொல்லப்போனால் தென்கிழக்கு அரபிக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி, இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் வரக்கூடிய பனிரெண்டாம் தேதிக்கு மேல், அதாவது விட்டு விட்டு வீசும் காற்று, தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்றில் விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று திடீர் திடீரென்று நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பத்தைந்து வரை இருக்கும் என்று தெரிய வருகிறது. ஆகவே வரக்கூடிய பனிரெண்டாம் தேதிக்கு மேல் குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் லட்சத்தீவு மற்றும் கேரள கடற்கரையோர பகுதிகளிலும் மாலத்தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கூடிய மீனவர்கள் மிக எச்சரிக்கையோட மீன்பிடிக்கணும். கண்டிப்பா இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடை விதிக்கும் என்று தெரிகிறது. மீன்பிடித்தலுக்கு தடை வரும் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருந்து பணி செய்ய கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த திடீரென்று வீசக்கூடிய, விட்டு விட்டு வீசக்கூடிய, அவ்வப்பொழுது நாற்பது முப்பத்தைந்து என்று வீசக்கூடிய, சில நேரங்களில் ஐம்பத்தைந்து கூட இருக்கலாம். குமரி கடற்பகுதியில் வரக்கூடிய பதினாலு பதினஞ்சு பதினாறு தேதிகளில் அது தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும். விட்டு விட்டு வீசும் காற்று தொடர்ச்சியாக இல்லை. இருபத்தி ஏழுக்கு மேல் என்றால் இருபத்தி ஏழுக்கு மேல் பிளாஸ்டிக் படகுலேயே மீன்பிடிப்பது கடினம். ஆகையினால வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிதழ் மாறுதல் அறிந்து, காற்றோட போக்கு மற்றும் காற்றோட வேகம் அறிந்து மீனவ நண்பர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லும் பொழுது முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இப்பொழுதைக்கு எந்த புயலும் எதுவும் இல்லை. சாதாரண ஒரு காற்று சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவிலிருந்தும் லட்சத்தீவு பகுதியிலிருந்தும் வரக்கூடிய காற்றின் காரணமாக மன்னார் வளைகுடாவிலும் இலங்கையின் தெற்கு பகுதியிலும் குமரிக்கடல் பகுதியிலும் வலுவான காற்று இருக்கும் என்ற முன்னெச்சரிக்கை ஆய்வில் முன் அறிவிப்பாக தெரிகிற, அதாவது ஆய்வில் தெரிகிற காரணத்தினால ஒரு முன்னறிவிப்பாக வழங்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு தொடர்ந்து துல்லியத்தை அறிய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். நன்றி.